ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நிறைய விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதாவது கமெண்டில் வந்து நிறைய கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் பழைய வீடியோவையே போட்டுட்ருக்கீங்க, மயில் குட்டி போட்டுடுச்சா, அலாட்டு குட்டி போட்டுடுச்சா, ஏன் ஆடு வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, வயல் பூஞ்செடி இப்படி எல்லாமே காமிக்கிறீங்களே வந்து ஏன் ஆடு வந்து காமிக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு வந்து நிறைய கேள்வி வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான பதிலையும் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோடு சேர்த்து இன்னும் ஒரு சில விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அது வந்து நம்ம அலாட்டை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கெலாம் தெரியாது இல்லையா, அதனால் கொஞ்சம் வீடியோ லென்த்தாக இருக்கும். அது போல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து ஒரு லைக் மட்டும் போட்டுட்டு வாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு யூடியூப் வந்து ஒரு டார்கெட் கொடுத்துருக்காங்க. அந்த டார்கெட்டில் வந்து நான் வின் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் போட்டுட்டு வாங்க. அந்த டார்கெட் வந்து முன்னாடியே கொடுத்துருந்தாங்கன்னா நான் ஈஸியான முறையில் வந்து நான் அதை வந்து வின் பண்ணியிருப்பேன். இப்போ வந்து அதுக்கான வழிமுறைகளே இல்லை, நம்மக்கிட்ட அதுக்கான வழியே இல்லை. இப்போ வந்து அந்த டார்கெட் கொடுத்துருக்காங்க. அதில் நான் வின் பண்ணேன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கான ஒரு பலன் இருக்கும். அதனால தான் வீடியோ பார்க்குற நண்பர்கள் வந்து ஒரு லைக் போட்டுட்டு வாங்க. இப்போ வந்து நம்ம அலாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்தது வந்து பார்த்திங்கன்னா 2023 செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி வந்து நான் யூடியூப் வந்து ஓப்பன் பண்ணேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வீடியோ போடணும், எப்படி ஷார்ட்ஸ் போடணுன்னு எதுவுமே எனக்கு தெரியாது. விளையாட்டுத்தனமாக தான் நான் வந்து யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்தேன். அதில் குறைஞ்சது ஒரு 4 மாதம் வரைக்கும் நான் வெறும் ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன். அந்த ஷார்ட்ஸுக்கு கூட பார்த்திங்கன்னா காப்பிரைட் இல்லாத பாட்டு எது, அது எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதுலாம் தெரியாமலே வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் யதார்த்தமாக நம்ம ஆடுங்க வீடியோ போட ஆரம்பித்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வீஸ் போணுச்சு. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு ஏதோ இந்த அளவுக்கு வந்து நம்ம வந்தாச்சு. யூடியூப் கொடுத்த டார்கெட்டில் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே 4000 வாட்ச் அவர், 1000 சப்ஸ்கிரைபர் எல்லாத்தையும் எடுத்து நம்ம எலிஜிபிலிட்டி அப்ளை பண்ணி நமக்கு யூடியூப்லேருந்து பணமும் வர ஆரம்பிச்சிச்சு. இதுக்கெல்லாம் முக்கிய பங்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே இருக்குது. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றியை வந்து நம்ம நிறைய டைம் வந்து தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அது இப்போன்னு இல்லை, எப்பயுமே வந்து நான் கண்டிப்பாக மறக்க மாட்டேன். ஏன்னா நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்த புதுசில் நிறைய பேர் வந்து எனக்கு ரெகுலராக சப்போர்ட் கொடுத்தீங்க. ஏன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து எல்லா வீடியோவுக்கும் லைக் போட்டு எல்லா வீடியோக்குமே கமெண்ட்டும் வரும். அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ரெகுலராக கமெண்ட் பண்ணுற நிறைய பேர் இருந்தாங்க. இப்போல்லாம் பழைய சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேரை காணும். இப்பயும் இருக்காங்க. ஒரு 20% பேர் வந்து அப்போலேருந்து இது வரைக்குமே எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கிற நிறைய பேர் நல்ல உள்ளங்கள் வந்து இருக்கிறீங்க. அவங்களுக்கும் நான் வந்து ஸ்பெஷலாக நன்றி சொல்லிக்கிறேன். நிறைய பேர் இல்லைனாலும் ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட வந்து நம்ம வீடியோ வந்து அப்போலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் யாரையுமே வந்து நான் மறக்கலை. எல்லாருமே என்னோடய எல்லாரோட பேருமே எனக்கு வந்து மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து இருக்கிறீங்க. எனக்கு சொல்லணும்னு வாய் துடிக்குது, இருந்தாலும் வேணாம் அப்படின்னு நினைக்கிது. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நமக்கு வந்து 3வது பேமெண்ட்டும் வந்துடுச்சு. யூடியூப்லேருந்து 3வது பேமெண்ட்டும் வந்துடுச்சு.
நம்ம ரெண்டாவது ஃபஸ்ட்டு பேமெண்ட் எவ்வளோ வாங்கியிருக்கோங்கிறதையும் வீடியோ போட்டிருக்கோம். செகண்ட் பேமெண்ட் வந்து எவ்வளோ வாங்கியிருக்கோங்கிறதையும் நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். மூணாவது பேமெண்ட் வாங்கி ஒரு மாதம் ஆகுது, நம்ம வந்து வீடியோ போடலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து வாங்கியாச்சுன்னு சொல்லி வீடியோ போடும்போதே நிறைய பேர் வந்து அக்கா வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து போடாதீங்க, இது போல் வீடியோ போடாதீங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அதாவது நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குற சப்ஸ்கிரைபர் தான் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு காரணம் கூட பார்த்தீங்கன்னா, வீடியோ வந்து அதுக்கப்புறம் வந்து பார்க்க மாட்டாங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது பேமெண்ட் போடும்போது பார்த்தீங்கன்னா கமெண்ட்லாம் வந்து அது ஒரு மாதிரியான கமெண்ட்லாம் வந்து போட்டாங்க. உனக்கு என்ன அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து கமெண்ட் வந்து பேட் கமெண்டே வராமல் இருந்த சேனல் வந்து பேட் கமெண்ட் வர அந்த ஆரம்பிச்சிடுச்சு. அப்பயே நினச்சேன், எல்லோரும் வந்து சொன்னது வந்து நம்ம நல்லதுக்கு தான் சொல்லியிருக்காங்க, நம்ம தான் அது வந்து கேட்காம வந்து போட்டாச்சு அப்படின்னு நினச்சேன். ஃபஸ்ட்டு பேமெண்ட் வாங்கியாச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வரைக்குமே நம்ம வீடியோலாம் சூப்பராகவே போய்கிட்டு இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் பேமெண்ட் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தான் வியூஸ் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிது. அதுவும் ஒரு ரீசன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரியான முறையில் வந்து வீடியோ போடலை. ஏன்னா இடையில இடையில எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லாததுனால வீடியோ வந்து போட முடியல. கமெண்ட்டு கூட ரிப்ளை வந்து கொஞ்சம் லேட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு. அதனாலயா இல்லை வீடியோ பிடிக்கலையா என்ன ரீசனுங்கிறதுலாம் தெரியல. சரி, அதெல்லாம் போயிட்டு போட்டோம். இப்போ வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயத்தை வந்து பார்க்கலாம். அடுத்தது வந்து நம்ம 2017 தான் நம்ம ஆடு வளர்க்கவே ஆரம்பித்தோம். ஃபஸ்ட்டு ரெண்டு சென ஆடாக வாங்கிட்டு வந்து வளர்த்தோம். அதுலேருந்து வந்தது தான் இத்தனை ஆடுமே. ரெண்டு ஆட்டுலேருந்து நம்ம பெரிய பண்ணையாகவே உருவாக்கி வச்சுருந்தோம். அந்த ரெண்டு ஆட்டுலேருந்து தான் நம்ம 85 ஆடுலேருந்து 90 ஆடு வரைக்கும் நம்ம விற்றது போக மீதி ஆடு வந்து வச்சுருந்தோம். குறைஞ்சது இப்போ ஒரு 2-3 வருஷமாகவே நம்ம ஒரு 10 ஆட்டுக்கு மேலே சேல்ஸ் பண்ணிவிடுவோம் வருஷத்துக்கு. நம்ம வளர்த்தது நாட்டாடு தான். ரெண்டுமே சென ஆடாக வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து ஒரு வாரத்துலேயே குட்டி போட்டுடுச்சு. வேறு எங்கேயுமே வந்து நம்ம ஆடு வாங்கினது கிடையாது. சரி, இப்போ வாங்க நம்ம விஷயத்துக்கு போகலாம். என்னடா தலைப்பு வந்து இப்படி வச்சுருக்காங்களே, என்ன ரீசனாக இருக்கும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். இப்போ வந்து நம்ம அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த யூடியூப்பில் அதுக்கு முன்னாடிலாம் தமிழில் டைப் பண்ணி நம்ம தலைப்பு வச்சோம்னா அது போலவே இருக்கும். இப்போ தமிழில் டைப் பண்ணி நம்ம வந்து வீடியோ போட்டாலுமே இங்கிலீஷில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடுது. அதனால நிறைய பேருக்கு வந்து வீடியோ போய் வந்து சேர மாட்டேங்குது. ஒரு வீடியோ பார்க்க வராங்கன்னா அதோட தலைப்பை பார்த்து தான் வீடியோக்குள்ளேயே வருவாங்க. ஆனால் இங்கிலீஷில் போட்டிருக்கும் போது எல்லாருக்குமே இங்கிலீஷ் தெரியுமானா தெரியாது இல்லையா? அதனாலேயே யாருமே ஓப்பன் பண்ணி பார்க்காமலே போயிடுறாங்க. இப்போ வாங்க நம்ம அலாட்டை பற்றி பார்க்கலாம். அலாட்டுன்னு சொல்கிறீங்களே யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த குட்டி போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு இல்லையா, இவரோட பேர் தான் வந்து அலாட்டு. நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது சின்ன அலாட்டு பெரிய அலாட்டுன்னு ரெண்டு ஆடு வச்சுருந்தோம். அதாவது நிறைய ஆடு இருந்துச்சு. ரெண்டு ஆடும் பார்க்கறதுக்கு ஒரே கலராக ஒரே மாதிரியாக இருக்கும்.
இந்த ஆட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஆட்டு. இவங்க தான் வந்து இப்போ குட்டி போட்டுட்ருக்காங்க. நான் வச்சுருக்கிற தலைப்புக்கும் இந்த ஆட்டுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். நான் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கும் போது இந்த ஆடு வந்து 2 பொட்டைக்குட்டி போட்டு வந்துச்சு. அடுத்த 5.5 மாதம் கழித்து ஒரே ஒரு குட்டி போட்டு வந்துச்சு. இப்போ அந்த குட்டி தான் அது பக்கத்தில் நிற்கிது. இப்போ வந்து அடுத்ததும் குட்டி போடுறதுக்கு தான் நின்றுட்டுருக்கு. அடுத்தது எத்தனை குட்டி போட்டுச்சிங்கிறத நம்ம வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது இது வந்து பழைய வீடியோ தான். நம்ம ரெகுலராக வீடியோ பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் யாரும் வந்து எதுவும் நினச்சிக்காதீங்க. நான் வீடியோ வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி தான் போட்டிருக்கேன். அதுக்கான ரீசனையும் கண்டிப்பாக நான் வந்து கூடிய சீக்கிரம் சொல்கிறேன். அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும் இல்லையா? அதனால தான் இந்த வீடியோ வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வாங்க, அடுத்ததாக எத்தனை குட்டி போடுதுங்கிறத நம்ம கொஞ்ச நேரம் பார்க்கலாம்.
இங்கே பாருங்க. டோ தங்கம், எங்கே இருக்கேன்? லக்ஷன் இதே இருக்கேன் பாருங்க. ஆடு குட்டி போட போது ஒடியாங்க. சரி போட்டு ஒடியா. அதெல்லாம் வேணாம், ஒடியாந்துரு ஒடியாந்துரு ஒடியாந்துரு, இங்கே வா. நம்ம சைடு வந்து கூப்பிட்றாங்க. அது பிள்ளைய வந்து தூக்கி விடணுமா? ஆ ஆ ஏண்டியே? ஆ பிள்ளைய தூக்கி விடணுமா? மணி ஆகட்டும் மணி ஆகட்டும். சரிடி பட்டோ. ம் சரி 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 சரி. ம் சரிடி. சரி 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 சரிம்மா. ம் ம் சரி வா, வந்து குட்டியை நக்கி குடுறி.
மொதல் குட்டி கெடா குட்டி போட்டாங்க. அடுத்ததும் படுத்திருக்காங்க. ரெண்டாவது குட்டி வந்துக்கிட்டு இருக்குது.
சரி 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 சரிடி சரிடி.
அது என்ன குட்டிங்கிறத பார்க்கலாம்.
சரி சரி சரி. தங்கம் ஏந்திரியா, அலாட்டுமா ஏந்திரி தங்கம். புள்ள தண்ணியில் கிடக்கு பாரு. நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி போட்டிருக்காரு. மூணுமே ஒரே மாதிரி இருக்கான். என்ன கலரு என்ன குட்டின்னு பார்ப்போம். கெடா குட்டி, கெடா குட்டி.
நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி போட்டிருக்காரு. 3 குட்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே கலரில் இருக்குது. குட்டியும் வந்து ஓரளவுக்கு பெருசாகவே இருக்குது. என்ன குட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணுமே வந்து கெடா குட்டிப்பா. 3 எழுந்திரிச்சு தானாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம சீம்பாலும் கொடுத்தாச்சு. 2 குட்டி போட்டுன்னு வச்சிங்கன்னா நல்லா குட்டிலாம் இன்னும் பெருசு பெருசாக இருக்கும். அதுலேயே அந்த 2 பெருசாக இருக்குது, இது ஒன்று சின்னதாக இருக்குது பாருங்கள்.
நம்ம யூடியூப் சேனலை ஆரம்பித்து மூணாவது முறையாக மூணுமே வந்து கெடா குட்டியாக போட்டால் மூணுமே வந்து ஒரே கலரில் இருந்துச்சு. இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா 2024 ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி வந்து இந்த வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோ வந்து போட்டு 13-14 மாதம் ஆகுது. ஆனால் இன்னிய தேதி வரைக்குமே வந்து வியூஸ் போய்கிட்டு தான் இருக்குது. அன்னையிலேருந்து இன்னிய வரைக்குமே வியூஸ் வந்து நிற்காமல் போய்கிட்டு இருக்கிற ஒரே வீடியோ எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அலாட்டு 3 குட்டி போட்ட இந்த வீடியோ தான். அதிக வியூஸும் இந்த ஒரு வீடியோவுக்கு தான் போயிருக்குது. நம்ம கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த ஒரு வீடியோவுக்கு மட்டுமே 8000 ரூபா பணம் வந்திருக்கதா ஒரு வீடியோ வந்து போட்டு வந்திருப்போம். அதுக்கப்புறமும் அதாவது அந்த 8000 ரூபா ஏறினதுக்கு அப்புறமும் ஒரு பெரிய அமௌண்ட் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து ஏறி இருக்குது. அதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் எவ்வளோ ஏறி இருக்குங்கிறத. அதுக்கப்புறமா இன்னொரு டைம் வந்து இது வந்து குட்டி போட்டுடுச்சு. அது எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறதையும் நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த 3 கெடா குட்டியில் வந்து ஒரு குட்டி வந்து இறந்து போச்சு. உடனேலாம் இறக்கல, 3.5 மாதம் வரைக்கும் வளர்த்தேன். அதுக்கப்புறம் திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, ஏதோ கடிச்சிச்சா இல்லை விஷப்பூச்சின்னு தான் நினைக்கிறேன். ஒரே ஒரு நாள் மட்டும் கடிஞ்சிது. அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ஒரு கெடா குட்டி வந்து இறந்து போச்சு. 2 கெடா குட்டியும் நல்லா வளர்த்து நம்ம வந்து 9 9 18,000க்கு வந்து 2 ஆட்டையும் வந்து சேல்ஸ் பண்ணிட்டோம். இப்போ வாங்க அடுத்தது எத்தனை குட்டி போட்டுச்சுங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம அலாட்டு வந்து எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம குட்டியை வந்து திறந்து விட்டுருவோம், எல்லாம் வெளியில் வரட்டும். நம்ம அலாட்டு வந்து உள்ளார வந்துட்டு இருக்காங்க புள்ளையை தேடிக்கிட்டு. ஒரு குட்டி பின்னாடியே வந்துட்டான். இவன் தான் அடிக்கடி வந்து வெளில திறந்துட்டு வந்துடுறான் தானா. அதாவது திறந்துட்டு இல்லை, இடுக்கு வழியாக புந்து வெளில வந்துடுறான். இந்த தடவையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அலாட்டு வந்து 3 குட்டி தான் போட்டுச்சு. 3 குட்டியில் வந்து ஒரு கெடா குட்டி, 2 பொட்டை குட்டி போட்டிருக்குப்பா. கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்து அது கலருக்கே ஒன்று வந்து போட்டிருக்கு. அடுத்தது ஒரு கருப்பு குட்டி வந்து போட்டிருக்கு. இன்னொன்று வந்து கொஞ்சம் சிகப்பாக இருக்குது. அதாவது போன டைம் வந்து போட்டிருந்த குட்டி மாதிரியே ஒரு குட்டி இருக்குது. மூணும் 3 கலராக இருக்குப்பா. டேய் ஓடுறானுங்க பாருங்கள் சிங்க குட்டிங்க அலாட்டை தேடி. இதில் இருக்குப்பா, வீடியோவில் இருக்குது. 2 பேர் ஊட்டுறானுங்களா, இன்னொருத்தன் எங்கே இருக்காங்கிறது தெரியல. அப்புறம் பாருங்க, கொம்பு முட்டுது. 3 குட்டியும் வந்து அலாட்டோட புள்ளப்பா. இது வந்து இறங்கி இறங்கி வந்து பாலை குடிச்சிடுது. இப்போ பாருங்க. ஆனால் போன டைம் வந்து மூணுமே வந்து ஒரே சைஸாக இருந்துச்சு. இந்த நட 2 குட்டி வந்து பெருசாக இருக்குது, ஒரு குட்டி வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது. அதுவும் வளர்ந்துடும், ஒரு பிரச்சனையும் இல்லை. 3 பேரும் ஊட்டிகிட்டு இருக்கானுங்க.
நிறைய பேருக்கு வந்து நம்ம அலாட் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட் வந்து அலாட்டு தான். நிறைய பேருக்கு வந்து அலாட்டை பிடிக்கும், ஏங்கிறது தெரியாது. அலாட்டு குட்டி போட்டு விட்டான். 3 குட்டி, 3ல் வந்து ஒரு பொட்டை குட்டி, ஒரு கெடா குட்டி, 2 பொட்டை குட்டி. போன டைம் வந்து 3ம் கெடா குட்டி. சரி, நம்ம வச்சிருக்க தலைப்புக்கும் இதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ வந்து சொல்கிறோம் வாங்க. அதாவது நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் இது எத்தனை குட்டி போட்டிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 2, அடுத்தது வந்து 1, அடுத்தது வந்து 3, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா 3. இப்போ அடுத்ததாகவும் குட்டி போட்டுடுச்சு. அதாவது நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் 5வது முறையாக மறுபடியும் குட்டி போட்டுடுச்சு. அதை பற்றி வந்து நாளைக்கு பார்க்கலாம். நம்ம மயிலும் குட்டி போட்டுடுச்சு, அதையும் பற்றி பார்க்கலாம். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் வந்து இது 9 குட்டி போட்டிருக்கு. 9 குட்டியில் ஒரு குட்டி கெடா குட்டி வந்து இறந்து போயிட்டான். முதல்ல போட்டது 2 பொட்டை குட்டி, அடுத்தது போட்டது என்ன குட்டிங்கிறது தெரியல. அடுத்தது 3மே கெடா குட்டி போட்டான். அந்த 3 கெடா குட்டியில் தான் ஒரு குட்டி இறந்து போச்சு. அடுத்தது வந்து ஒரு கெடா குட்டி 2 பொட்டை குட்டி போட்டுருந்துச்சு இல்லையா? இதில் வந்து முதல்ல போட்ட 2 பொட்டை குட்டியுமே அது செனை பிடிச்சி அதுவும் குட்டி போட்டுடுச்சு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யூடியூப்பில் அந்த ஒரு வீடியோவுக்கு பெரிய பேமெண்ட் வந்து வந்திருக்கதா சொல்லியிருந்தோம் இல்லையா? அது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்தது வந்து 18,225 ரூபா இன்னிய வரைக்கும் உயர்ந்தது. அதில் வந்து 8,000 ரூபா முன்னாடியே ஏறிடுச்சு நம்ம வீடியோ போட்டோம். அந்த 8,000 ரூபா ஏறினதுக்கப்புறம் 10,225 ரூபா இன்னிய தேதி வரைக்கும் அந்த ஒரு வீடியோவுக்கு வந்து ஏறி இருக்குதுப்பா. மொத்தம் அந்த ஒரு வீடியோவுக்கு மட்டுமே 18,225 ரூபா இன்னிய தேதி வரைக்கும் ஏறி இருக்குது. இப்போ புரியுதா எதுக்காக இந்த தலைப்பு வச்சேன் அப்படின்னு? நமக்கு அந்த ஒரு ஆட்டு மூலமாக, அதாவது நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த ஒரு ஆடு மூலமாக நமக்கு எவ்வளோது வந்து லாபம் கிடச்சிருக்கு அப்படிங்கிறது தான் நம்ம வந்து தலைப்பாக வச்சுருக்குறோம். கண்டிப்பாக வந்து 1 லட்சத்துக்கு மேலே இருக்கும் இல்லையா? 3 கெடா குட்டி இருக்குது, அடுத்தது அது பொட்டை குட்டி இருக்குது, அடுத்தது நமக்கு யூடியூப்லேருந்து வந்த வருமானம் இருக்குது, அப்புறம் அதுக்குன்னு ஒரு ரேட் இருக்குது இல்லையா? அந்த ஆட்டுக்குன்னு ஒரு ரேட் இருக்குது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1 லட்ச ரூபா வரும். இந்த தலைப்பு வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த கண்டென்ட்டுக்காக மட்டும்தான் வச்சுருக்கிறேன். அதனால் யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க. நமக்கு யூடியூப்பில் வந்து இந்த ஒரு வீடியோ தான் வந்து அவ்வளோக்கு வீஸ் போயிருக்கு. மீதிலாம் வந்து 2000, 1000, 1500 இப்படி தான் வந்து வீஸ் போயிருக்கு. நம்ம உடுக்க வீடியோ ஒன்று வந்து வீஸ் போயிருக்கோம். ஒரு 4 வீடியோ 4-5 வீடியோ மட்டும் ஒரு 50K 60K நெத்தி வெள்ளை அது போல் ஆடெல்லாம் வந்து ஒரு 50K 60K வரைக்கும் வீஸ் போயிருக்கு. அதிகமாக வீஸ் போனதுன்னு பார்த்திங்கன்னா நம்ம அலாட் வந்து 3 கெடா குட்டி போட்ட வீடியோ தான் வியூஸ் வந்து இது வரைக்குமே போய்கிட்டு இருக்குது. நம்ம ரெகுலராக வீடியோ போட்டிருந்தோம்னா நம்ம சேனலும் நல்லா பிக்கப் ஆகிருக்கும். சூழ்நிலை சரியில்லை, அதனால் நம்ம ரெகுலராக வீடியோ போடலை.
தப்பிச்சா போதுண்டா சாமிங்கிற அளவுக்கு சூழ்நிலை கொண்டு போய் விட்டுடுச்சு. பரவாயில்ல, இதுவும் கடந்து போகும்னு போய்கிட்டு இருப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு தெரியல, எனக்கே ஒன்றும் புரியல. ஏதாச்சும் தப்பாக இருந்தால் மன்னிக்கவும். நம்ம மயில் வந்து குட்டி போட்டுச்சான்னு கேட்டிங்க இல்லையா, மயில் வந்து குட்டி போட்டுடுச்சு. அலாட்டு வந்து மறுபடியும் குட்டி போட்டுடுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா அலாட்டும் குட்டி போட்டுடுச்சு. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.